சென்று நான் ஆதரவு தருகிறேன் என்று கபட நாடகமாடிய இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். 12,000 பேர் நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன், தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக பணியாற்றி கொண்டிருந்தவர்களை எல்லாம் சென்று சந்தித்து நான் உங்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று தேர்தலுக்காக அவர்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்வதற்காக ஒரு கேவலமான ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்க்கு ஒரு ஆதாரத்தையும் விட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறவர், அந்த எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கையொப்பத்தை இட்டு நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் எவ்வளவு மலிவான தேர்தல் அரசியலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஊடகங்கள் தெரிவிக்க வேண்டும். கடந்த வாரத்துல எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய மேயர் அங்க இருக்கிற திமுக காரங்க சேர்ந்து முடிவு பண்ணி இப்போ நாங்க ஆள் எடுக்கிறோம்னு சொல்லி மண்டபத்துல ஒரு தனியார் நிறுவனம் என்விரோ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு இப்ப ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட நிலைமை என்ன ஆகும்? என்ன சம்பளம்? வெறும் 16,000 ரூபாய்க்கு, இதே 23,000 ரூபாய்க்கு வேலை பார்த்தவங்க அவங்களெல்லாம் நீங்க வெளியே போயிட்டு திருப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு அவங்கள ஆள் அமர்த்துறாங்க. எதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் வாக்களிக்கணும்? பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவங்க, புறவாசல் வழியா ஆட்சிக்கு வந்தவங்க, நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் முறையாக அவர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்.